தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் கொஞ்ச நாளாக சரியாக வீடியோக்கள் போட முடியறதில்ல. சொல்லப்போனால் ஒரு ஒரு மாதம் ஆயிடுச்சு வீடியோ போட்டு. நானும் கொஞ்சம் வேலை விஷயமா வெளியே அப்படி இப்படின்னு போயிட்டு வந்துட்டு இருந்தேன். வந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா பண்ணை ரொம்ப மோசமான நிலமையில இருக்குது. அதுவும் இந்த ஒரு நாலஞ்சு நாளாக மழை பெஞ்சுதுன்றதால பாருங்கள், பார்த்தாலே உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். மேலே நம்ம போட்டிருந்த புது தார்பாய் ஏற்கனவே சரியில்லைன்னு சொல்லியிருந்தோம். இப்போ வந்து பார்க்கும்போது அந்த தார்பாய் சுத்தமாக இல்லை. தார்பாய் ஃபுல்லாகவே நார் நாராக கிழிஞ்சிருச்சு. ஏற்கனவே போட்டு வச்சுருந்த பழைய தார்பாயும் ரொம்ப மோசமான நிலமையில இருக்குது. சொல்லப்போனால் இப்போது நம்ம மேலே இருக்கிற கீத்தை ஃபுல்லாகவே எடுத்துகிட்டு வேறு ஏதாச்சும் போட்டால் தான் ஒன்று தார்பாய் போடணும், இல்லை ஷீட் போடணும். பேங்க்கில் லோனுக்காக அரேஞ்ச் பண்ணிகிட்ருக்கேன். சீக்கிரமாக லோன் கிடச்சிச்சின்னா அதை பண்ணிடலாம். இல்லை அப்படின்னா அடுத்த வருஷமும் ஒரு தார்பாய் வாங்கி போட்டு அப்படியே முடிஞ்ச வரைக்கும் எடுத்துகிட்டு போக வேண்டியது தான். கோழிகள்லாம் காலையிலே திறந்து விட்டாச்சு. சில இப்போது ஒரு கொஞ்ச நாளில் பார்த்தீங்கன்னா கோழிகள் நிறைய ஒரு இருபது கோழிகளுக்கு செத்து போச்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னா இங்கே வலைகள்லாம் கிழிஞ்சிருக்கு. இங்கே சரியாக யாரும் பராமரிக்காததால் அந்த கிழிஞ்ச வலைக்குள்ளே கீரி பிள்ளைகள்லாம் வந்து கோழிகளை கடிச்சு போட்டுருச்சுன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. நான் அதை பார்க்கல. ஒரு நாள் நைட்டு வரும்போது மட்டும் நைட்லேயும் கீரி பிள்ளைகள் வந்து கடிச்சிருது. ஒரு நாள் நைட்டு மட்டும் நான் இங்கே வந்து படுத்துட்டு இருந்தேன். கீரி பிள்ளைகள் கடிக்குதுன்னு சொன்னதால் படுத்துட்டு இருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த பக்கம் சுத்தமாகவே டேமேஜ் ஆயிடுச்சு. இதுக்குள்ளே தான் கீரி பிள்ளைகள் உள்ளே வந்து கோழிகளை கடிச்சிது. ஒரு நாள் நைட்டு ஒரு கீரி பிள்ளை மட்டும் அடிச்சிட்டோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வலை கட்டி வச்சுருந்தேன். அந்த வலையை பார்த்தீங்கன்னா தெரியும், வலையை ஃபுல்லாகவே கடித்து கடிச்சு போட்டுட்டு கீரி பிள்ளைகள் இந்த வழியாக உள்ளே வந்துருச்சு. நம்மளோட சிறிய கோழி குஞ்சுகள் இருக்கிற இடம் வந்து பார்த்திங்கன்னா அது கொஞ்சம் நல்லா சேஃபாகவே இருக்குது. சிறிய கோழி குஞ்சுகள் பார்த்திங்கன்னா இதுக்குள்ளே தான் இருக்குது. சிறிய கோழி குஞ்சுகள் பொறித்து நான் இன்னும் வீடியோ எதுவும் போடலை. இதுக்குள்ளே தான் சிறிய கோழி குஞ்சுகள் வச்சுருக்கோம். இதில் ஒரு அறுபது கைராளி கோழி குஞ்சுகள் இருக்குது. இப்போது மழை பெஞ்சிட்ருக்குன்றதால இன்னும் சுற்றி கூண்டெல்லாம் திறக்காமல் வச்சுருக்கோம். ஏன்னா சிறிய கோழி குஞ்சுகள்ன்றதால சீக்கிரமாக சளி பிடிக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் இவங்க மட்டும் உள்ளே நல்லா சேஃபாக இருக்காங்க. பெரிய கோழிகளுக்கு எதுவும் பிரச்சனை வராதுன்றதால பெரிய கோழிகளை வெளியே திறந்து விட்டுருக்கோம். கோழிகள் வெளியே மேய்ஞ்சிட்ருக்காங்க. அடுத்தடுத்து நம்ம ச நம்மளோட சேனலில் போகிற வீடியோக்கள்லாம் பார்த்துட்ருக்கேன். உங்களுக்கு கோழி பண்ணை சம்மந்தப்பட்ட ஏதாச்சும் டவுட் வேணும், டவுட்டாக இருக்குது, இல்லை ஏதாவது உதவி வேணும்னா நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.